ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சாய்பாபாவுக்காக பச்சை பயிறு சாதம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கோங்க. சூப்பராக வந்திருக்கு, ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் சேர்த்து நல்லா செவந்து வந்ததும் இப்போ நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பட்டை, உரிச்ச பூண்டு, இடித்த பூண்டு, காஞ்ச மிளகாய் சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கினதும் தக்காளி, உப்பு சேர்த்து அதையும் நல்லா வதக்குவோம். இப்போ சாம்பார் பொடி சேர்க்குறேங்க. கருவேப்பிலை, நெய் சேர்த்து நல்லா வதங்க விடுங்க. வதங்கி வந்ததும் இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்க்குறேன். உப்பு, திரும்பவும் கொஞ்சம் நெய் சேர்த்து தண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ நான் வறுத்து நைட் ஃபுல்லாக ஊற வச்சு கொஞ்சம் வேக வச்ச பச்சை பயிறு, சுத்தம் பண்ண பாசுமதி அரிசி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சு எடுங்க. கொஞ்சம் வெந்ததும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ட்ரை ஆனதும் தம் போடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக பச்சை பயிறு சாதம் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு நான் சைட் டிஷ்ஷாக கொஞ்சம் அப்பளமும் பொரித்து கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணுங்கள். Thank you friends.